வணக்கம் welcome to life coaching. நாளைக்கு பிரதோஷம். பிரதோஷம் வந்து புதன்கிழமை பிரதோஷம் வரதுனால ரொம்ப அற்புதமான பிரதோஷம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் இந்த பிர புதன்கிழமை பிரதோஷம் நீங்கள் வந்து பிரதோஷ டைமில் சிவன் கோயிலில் இருந்து மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது உங்களோட கடன் தொல்லைகள், பண பிரச்சனைகள், அதோட முக்கியமாக உங்கள் வீட்டில் இருக்க ஃபேமிலி பிரச்சனைகள் அத்தனையும் தீர்றதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அமையுது. ஸோ புதன்கிழமை பிரதோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண வரவை, உங்களுக்கு பண வரவில் தடை இருக்குது, அதெல்லாம் உடைக்கிறதுக்கான ஒரு இது. ஸோ நீங்கள் வந்து புதன்கிழமை பிரதோஷத்தை வந்து சிவன் கோயிலில் வழிபாடு பண்ணலாம். அப்படி உங்கள் சிவன் கோயில் போக முடியாதவங்க நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் வீ உங்கள் வீட்டிலே உட்காந்து அந்த பிரதோஷ டைமில் உட்காந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். முடிஞ்ச ஓம் நம சிவாயங்கிற பிரச்சனையை, அந்த என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் அதை எழுத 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 ரைட்டுங்களா, நூற்றி எட்டு அப்படி இல்லைன்னா நம்ம சொல்லியிருக்க மெத்தடு த்ரீ சிக்ஸ் நைன் மூணு ஆறு ஒம்பது மெத்தடை யூஸ் பண்ணும்போது உங்கள் மன கஷ்டங்கள் தீரும், மன நிம்மதி கிடைக்கும். பிரதோஷ வழிபாடு சக்தியான வழிபாடு. ஸோ வந்து சிவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஸோ பிரதோஷ வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு வரும்.